Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய பூஜை அறையோடைய என்ட்ரன்ஸு தான் பார்க்க போகிறோம். இப்படி இருந்த பூஜை அறையை நான் எந்த மாதிரி கோயில் மாதிரி கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் என்னென்னலாம் அந்த பூஜை அறைக்கு செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த பதிவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு டிப்ஸாக இருக்கும். அதே போல் வீடு கட்டிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வீடு இனிமேல் கட்ட போகிறீங்கனாலும் சரி, இதில் நிறைய ஐடியாஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் வெறும் பூஜை அறையை கட்டி வச்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு செல்ஃப்லேயே பூஜை திங்ஸ் எல்லாம் வச்சு சுவாமி சிலைகள்லாம் வச்சு வழிபட்டுட்டு இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய பூஜை அறை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா உங்களுடைய பூஜை அறை முன்னாடி என்ட்ரன்ஸில் என்னெல்லாம் நீங்கள் அலங்காரம் பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் என்னென்னலாம் வந்து அதில் செஞ்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிறத மேலிருந்து கீழே வரைக்கும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்படியே மேலே இருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து ஒரு பெரிய ஒரு கலசம் வச்சுருப்போம். இது வந்து இந்த பூஜை அறையில் மேலே உள்ளது. ஃபஸ்ட்டு நான் எப்படி இருந்ததுன்னு சொல்கிறேன். இந்த பூஜை அறை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதோடு மட்டும்தான் இருந்தது, இங்கிட்டெல்லாம் இல்லை. இதிலிருந்து இந்த டோர் இருந்தது. இந்த டோர் வந்து வேம்பு டோரு. இதெல்லாம் வந்து ஆசாரி விட்டு செஞ்சது. இது அப்போவே போட்ட மணி இதெல்லாமே வந்து. அதுக்கப்புறம் தான் கிட்டத்தட்ட ஒரு வீடு கட்டி ஒரு 10 வருஷத்துக்கு 10 வருஷம் 12 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த உட்டருக்கு எல்லாமே இப்போ தான் செஞ்சோம். சமீபத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் செஞ்சோம். அப்போது இதெல்லாமே மேலே தனியாகவே வந்து அட்டாச்சாக கிடைக்கிது. ஒரு பூஜா ஸ்டோர்னு சொல்லிட்டு பூஜை அறைக்கு மட்டுமே இந்த திங்ஸ் எல்லாம் வச்சு வைக்கக்கூடிய ஒரு கடை வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. சாய்பாபா காலனியில் அந்த பூ மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல தான் போய் வாங்கணும். அப்போ இதில் வந்து இது மட்டும் தனி, அந்த கலசமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலசமெல்லாம் தனித்தனி. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. அந்த மேலே உள்ள கலசம் வந்து 1000 ரூபாய் பக்கம் வரும். இது வந்து 800 ரூபா, அதுக்கப்புறம் 600, அதுக்கப்புறம் வந்து 500, இப்படி ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த கலசத்தோட ரேட்டு வந்து மாறும். இந்த மேலே உள்ளது இந்த விநாயகர்லேருந்து அந்த கலசம் வரைக்கும் இது ஒரு பிளேட் மாதிரி அப்படியே தனியாக அது ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடியது இந்த டிசைன் இங்கே மேலேருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா, இதிலிருந்து வரக்கூடிய இந்த டிசைன் வந்து இதுவுமே தனியாக அப்படியே வந்து பட்டி மாதிரி வாங்கினதான், அப்படியே வாங்கி சைடில் வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த டிசைன் இந்த டிசைன் வந்து தனியாக உட்டுலே வந்து செஞ்சது. இது வந்து இது இப்படியே கொடுத்தாங்க. அப்படியே வச்சு சுவரில் வந்து அந்த பிளேட்டை வந்து அப்படியே ஃபிட் பண்ணாங்க. எனக்கு அது பிடிக்கல, அது என்னமோ தனியாக தெரிகிற மாதிரி இருக்குது, ஒரு கோவில் மாதிரி வரணும், முன்னாடி வந்து இந்த நிலைவாசல் மாதிரி நல்லா அழகாக தெரியணுங்கிறதுக்காக மறுபடி அதை எடுக்க சொல்லிவிட்டு அப்புறம் இதை அளவு எடுத்துகிட்டு இங்கே உட் ஒர்க் செய்யும்போது இதை வந்து தனியாக ஒரு பாக்ஸ் மாதிரி அடிக்க சொன்னேன். பாக்ஸ் மாதிரி அடித்து அதில் வந்து சின்ன சின்னதாக வந்து ஒரு ரவுண்டு போட்டிருந்தேன். இதெல்லாம் இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து வாங்கி தான் இதெல்லாம் மாட்டேன். அதுக்கு முன்னாடி ரவுண்ட் ரவுண்டாக தான் உள்ளே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 21 ரவுண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒற்றைப்படையில் தான் அடிக்க சொன்னேன், அப்படி போட்டது. அப்புறம் அதில் எல்லாமே வந்து இந்த மணியெல்லாம் வந்து ஹூக் மாய்க்கிற மாதிரி அவங்களே வந்து இந்த உட் ஒர்க் செய்யும் போதே அதுவுமே வந்து ஒற்றைப்படையில் செய்ய சொன்னதான். 13 11 இருக்கும்னு நினைக்கிறேன். 2 4 6 8 10 11 11 மணி இருக்குது இதில். இது வந்து தனியாக செய்ய சொன்னதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த முன்னாடி உள்ள இந்த பட்டி வந்து முன்னாடி வச்சுட்டு அதை பின்னாடி அடித்தாங்க. அப்போதுமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு எடுக்க சொல்லிட்டேன். ஏன்னா அது பின்னாடி போயிருச்சு, நல்லா இல்லை, மறுபடியும் முன்னாடி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கொண்டாந்து முன்னாடி வச்சு அதுக்கு கீழே ஒரு சின்ன ஒரு பட்டி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே தெரியுதா இந்த பட்டி? அப்படி கொடுத்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ண ஒரு பூஜை அறை தான் இது. முன்னாடி சேர் போட்டுட்டு உட்காந்துக்குவேன் இந்த பூஜை அறை செய்யும் போதெல்லாம். இந்த பூஜை அறை இந்த உட் ஒர்க் செய்யும்போது சேர் போட்டுட்டு உட்காந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சேன். இப்படி தான் வேணும், இப்படி தான் வேணும் அப்படின்ட்டு. அது மாதிரியே எல்லாமே நான் கொடுத்த ஐடியா படியே தான் எல்லாமே அவங்க உட் ஒர்க் செய்கிறவங்க எல்லாமே வந்து இந்த டிசைன்ஸ், இங்கே உள்ள டிசைன்ஸ் எல்லாமே அவங்க செஞ்சதான். இருந்தாலும் அவங்களுக்கு தெரியாத சின்ன சின்ன ஐடியாக்களை நான் உட்காந்து சொல்லி சொல்லி இது மாதிரி வந்து கொண்டு வந்தேன். அது மாதிரி இந்த லாஸ்ட்டில் ஒரு கலசம் இருக்குது பாருங்கள், இங்கே வெறுமனே இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கே ஒரு கலசம் வந்து வைக்க சொன்னேன். அப்புறம் இந்த சைடு ஒரு அந்த குந்து வச்சுருப்போம். ஏன்னா சைடில் வந்து பார்க்கும்போது அந்த குந்து வந்து நல்லா நீட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அந்த சைடுமே வந்து ஒரு குந்து வச்சு ரெடி பண்ணினேன். இப்படி தான் ஒவ்வொன்றும் வந்து செஞ்சது. அதுக்கப்புறம் இந்த மாலை, இது வந்து வெட்டிவேர் மாலை, 5 அடி இது. இது நிலைவாசல் மாலை தான். இது நிலைவாசல்லையும் போடலாம், பூஜை அறையிலையும் போடலாம். இந்த மாலை எங்கே வாங்கினேன் அப்படின்னா, மணக்குளம் விநாயகர் கோவில் போயிருந்தோம். பாண்டிச்சேரி டூர் போயிருந்தப்போ அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து ஸ்தலத்துலேருந்து ஏதாவது வாங்கிட்டு வரணும் இல்லையா. இங்கே பாருங்கள், அப்படியே பவுட்ரு மாதிரி வருது. இதெல்லாம் தண்ணி தெளித்து தெளித்து அப்பப்போ விடணும். அப்போ தான் இது வந்து நல்லா உறுதியாக இருக்கும், ரொம்ப நாள் வரும். அப்படியே விட்டோம்னா காஞ்சி இத்து போயிடும். அதனால தண்ணி தெளிக்க தெளிக்க அது வந்து அந்த வெட்டி வேர் வந்து நல்லா ஊறும். ஊறுறப்ப என்ன அப்படின்னா நல்ல ஒரு மனம் வந்து வீடு ஃபுல்லாக ஒரு தெய்வீக மனம், அந்த வெற்றி வேர் மரம் இணைந்துகிட்டே இருக்கும். வாரத்துக்கு ஒரு 2-3 டைம் நல்லா தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். நான் இப்போ பண்ணுவேன், அதை வீடியோவில் காட்டுறேன். அப்படியே இது வந்து 5 அடி மாலை.
இது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த பக்கம் போட்டிருக்கதும் இதுவுமே பார்த்தீங்கன்னா 5 அடி மாலை தான். இது மேலேருந்து கீழே வரைக்கும் இருக்கும், கீழே வரைக்கும் இருக்கும்ல. இப்போ இது இந்த ரெண்டு மாலையும் சேர்ந்து என்ன ரேட்டு அப்படின்னா 1800 ரூபா சொன்னாங்க ரெண்டு மாலையும் சேர்த்து. ஆனால் கம்மி பண்ணி 1650 ரூபாய்க்கு இந்த ரெண்டு மாலையும் வாங்கிட்டு வந்தேன். பூஜை அறைக்காகவே வாங்கிட்டு வந்தேன். இது இதில் பூஜை அறையில் போடணும் அப்படின்னு ஒரு ஆசை, இப்படியெல்லாம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு நம்மளுக்குலாம் ஒரு எண்ணம் வரும்ல, ஒரு தாட் இருக்கும் இல்லையா, அப்படி செஞ்சதான் இதெல்லாம். அதுக்கப்புறம் இந்த மாலை, இது வந்து எல்லோ கலரு, நல்ல மங்களகரமாக இருக்கும். இது பிளாஸ்டிக் கிடையாது, துணிப்பூ. இது தெரியுதா? துணிப்பூ இது. இது வந்து பூஜை அறைக்காகவே வந்து இந்த கலரில் தான் இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து செக் பண்ணி வாங்கினேன். இது ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இது என்ன ரேட் அப்படிங்கிறது 700 ரூபாயோ ஏதோ ஒரு ரேட்டு வந்தது, மறந்துருச்சு எனக்கு ரேட்டு. அப்போ வாங்கினது இது. இதுவுமே நல்லா நிலைவாசலில் இங்கேருந்து இந்த தோரணம் இங்கேருந்து மாட்டி மறுபடியும் இங்கேருந்து மாட்டி இப்படி கீழே கரெக்டாக அப்படி கீழே வர்ற வரைக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வரைக்கும் இருக்கும். அப்படியே பார்க்குறக்கு நம்ம பூஜை அறையில் இப்படி நின்று பார்க்குறப்போ நல்ல ஒரு மங்களகரமாக ஒரு கோவில் மாதிரி தெரியும். ஏன்னா பூஜை அறையை அடைச்சி வச்சுட்டு காட்டுறாங்களே அப்படின்னு யோசிக்காதீங்க, ஃபுல் வியூ தெரியுங்கிறதுக்காக தான் அடைச்சி வச்சுருக்கேன். ஓகேவா? அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்புறம் இதில் போட்டிருக்கிறது இந்த மணி. இதெல்லாம் சும்மா ஒரு அலங்கார பொருள் தான். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வாடகை வீட்டில் இருந்தப்போ அங்கே குவார்ட்டர்ஸில் இருந்தல்ல, அப்போ வந்து வாங்கினது. அங்கே முன்னாடி நிலைவாசலுக்கு போடுறதுக்காக வாங்கினது. இது இங்கே வந்து எங்கே போடுறதுன்னு தெரியல, சரி இதிலே போட்டு விடுவோம் அழகாக இருக்கே அப்படின்ட்டு போட்டு விட்டேன். மா இலை இப்போது தைப்பூசம் அன்னைக்குன்னு கட்டி விட்டேன் மா இலை. இவ்வளோதான் நான் வந்து பூஜை அறை வந்து அலங்காரம் செஞ்சு வச்சுருக்கிறது. அப்புறம் இந்த லாக்கு, இது எல்லாமே அந்த பூஜை ஸ்டோரில் தான் வாங்கினோம். அப்போ வாங்கினது. இப்போ இந்த வீடு கட்டி 2009 கட்டணும் இல்லையா, அப்போ வாங்கினது. அப்போவே இந்த டிசைன்லாம் பார்த்தா என்னமோ பெரிய அதிசயமாக தெரியும். இப்போ எத்தனையோ மாடல் வந்துருச்சு. ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு வீடு கட்டி போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் இருக்கும்போது இதை பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு வித்தியாசமாக இருந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச விநாயகர், அப்படியே அந்த விநாயகர் வந்து அவருடைய தும்பிக்கை பிடிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். இதில் ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கலரெல்லாம் போயிடுச்சு, அங்கங்கே அப்படியே போயிடுச்சு. ரெண்டு பக்கமும் ரெண்டு எனாமல் மாதிரி கண் வச்சுருக்குறாங்க. அவருடைய தும்பிக்கையில் தான் இந்த லாக் இருக்கும், பூட்டிக்கிற மாதிரி. நம்ம பூட்டுறதில்லை, எப்போதும் இப்படியே தான் திறந்தே தான் இருக்கும். நைட்டு மட்டும் தான் பூஜை அறையை தூங்க போகுது மட்டும் அடைச்சி வைப்பேன். மற்ற நேரம் காலையில் எந்திரிச்சு வந்த உடனே ப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்து கைகால் முகத்தெல்லாம் கழுவிட்டுவேன். இல்லை குளிக்கிறா இருந்தாலும் குளிச்சுட்டு வந்து பூஜை அறையை திறந்து வச்சுருவேன். திறந்துட்டு தீபம் ஏற்றிடுவேன். எப்போதுமே இது என்னோட நான் செய்யக்கூடிய வேலை தான். இப்படி தான் நம்மளுடைய பூஜை அறை இருக்குது.
இப்போல்லாம் வந்து நிறைய டிசைன்ஸ் வந்துருச்சு. அன்றைக்கி கோயம்புத்தூர் போனோமா, நானும் என்னோடய ஹஸ்பண்ட் போனோம். இந்த வெடிகட்டலாங்கிற ஒரு பிளான் இருக்கிறப்போ அந்த நிலைவாசல் பார்க்குறக்காக போனோம். போயிட்டு அங்கே போய் பார்த்தா பூஜை அறையே தனியாக செஞ்சு வச்சுருக்காங்கப்பா. 5 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. அவ்வளோ பிரம்மாண்டம், ஒரு கோவில் மாதிரியே இருக்குது. நான் வீடியோ எடுக்கவான்னு கேட்டேன். அவங்க வந்து ஓனர்கிட்ட கேட்கணுக்கா அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்ம கேட்க வேண்டாம், ஏன்னா உங்களுக்கெல்லாம் காட்டினா யாருக்காவது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படிங்கிறக்காக 5 லட்ச ரூபா அந்த ஒரு சாமி அறை மாதிரியே இருக்கும். அப்படியே ரூமு மாதிரியே கட்டி அழகாக வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு பெரிய ரூம், இப்போ நம்ம பூஜை அறையை விட பெரிய ரூமு அந்தளவுக்கு இருந்தது. 5 லட்ச ரூபா சொன்னாங்க. அவ்வளோ உட் ஒர்க்கு, அப்படியே ஒரு கோவிலில் உள்ள அந்த சிலைகளுடைய வடிவமைப்பு எப்படி இருக்கும் அப்படி பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதெல்லாம் நாம் வந்து சும்மா அழகுக்காக மேலே வந்து அப்படியே ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். இதுவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா, நான் இதை சொல்ல மறந்துட்டேன். இது வந்து 25,000 ரூபாய். இந்த இதிலேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் உள்ள இந்த பிளேட்டு மட்டும் 25,000 ரூபாய். அது ஒவ்வொரு கலசமும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லிட்டேன் இல்லையா. அப்புறம் இந்த பட்டி பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன்று மட்டும் 11,000 ரூபாய். 11,000 ரூபாய் இந்த ஒன்று மட்டும். கிட்டத்தட்ட இந்த இது செய்கிறக்கே 50,000க்கு மேலே செலவாயிருச்சு. 70,000 ரூபாய் என்னமோ வந்துச்சு இந்த மொத்த செலவுமே சேர்த்து. அவ்வளோ ஒன்று. இப்படி தான் பூஜை அறையெல்லாம் நம்மளாம் வந்து வாடகை வீட்டில் இருக்கும்போது சும்மா ஒரு செல்ஃபில் வச்சு தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். கவுளி பாருங்கள், ரோடு பேசிக்கிட்டே இருக்கேன் என் கூட. அப்படி செல்ஃபில் வச்சு தான் வந்து சாமி கும்பிட்டு இருந்தோம். அப்படி நமக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டிட்டு இப்படி ஒரு அழகாக ஒரு கோவில் மாதிரி வச்சா அந்த வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சேன். இந்த வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இருக்காது. இதெல்லாம் இப்போ நான் வந்ததுக்கப்புறம், இப்போ இந்த வீட்டுக்கு வந்து 8 மாதம் ஆக போகுதா, இந்த 8 மாதத்துல தான் இந்த அலங்காரங்கள் எல்லாமே நான் செஞ்சது. இந்த பூஜை ஏரியா இருக்கட்டும், இங்கே இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்து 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 ஒவ்வொன்றா எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய வீட்டை வந்து மாற்றி வச்சுருக்கேன். இப்படி தான் இருக்குது நம்மளுடைய பூஜை அறை. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல ஒரு மணி பிளான்ட் செடி ஹேங் பண்ணியிருப்பேன். இதை வந்து நிறைய பேர் கேட்டீங்க. சூப்பராக வந்து தழைஞ்சு அப்படியே கீழே வரைக்கும் வந்துருச்சு பாருங்கள். வைக்கும்போது துளியோண்டு வச்சு விட்டேன். அது எந்த அளவுக்கு தழைஞ்சிருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த சைடும் அதே மாதிரி ஒரு மணி பிளான்ட் இருக்கும். இதுவுமே வந்து ரொம்ப அதை விட குட்டியாக இருந்தது. இது வந்து இப்போது நல்லா கீழே வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு கோமாதா ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியிருப்பேன். இந்த ஸ்டிக்கர் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாகவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் இதில் பார்த்துட்டு கண்டிப்பாக கேட்பீங்க.
இதெல்லாம் இந்த ஸ்டிக்கர்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குறது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாங்கி ஒட்டலாம், இல்லை பூஜை அறைக்கு இப்போ முன்னாடி ஒட்டலாம், இல்லை நம்ம பூஜை அறையே இல்லை செல்ஃபு மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கூட ஒட்டலாம். நான் இப்போ குவார்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நானே கையில் கோமாதா வரைஞ்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அப்படி இது வந்து மீஷோவில் தான் வாங்கினது. எல்லா ஸ்டிக்கர்ஸுமே வந்து இங்கே வந்து கீழே தாமரைப்பூ மாதிரி ஒட்டி கீழே வந்து ஒரு புல்லு மாதிரி ஒரு டிசைன்ஸ், இது வந்து இப்படி ஒரு டிசைன்ஸு. அதுக்கப்புறம் இது வந்து அன்றைக்கி தான் எல்லாமே பெயிண்ட் பண்ணி நீட்டாக அழகாக மங்களகரமாக கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் இந்த ஸ்டிக்கர் பற்றி கேட்டிருந்தாங்க, இந்த முன்னாடி ஒட்டியிருக்கீங்க ஸ்டிக்கரு, இது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இந்த வீடு கட்டி இந்த வீட்டுக்கு குடி வரையிலே வாங்கி ஒட்டிட்டேன். அதெல்லாம் மறந்து போச்சு, கடையில் தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடும் அதே மாதிரி ஒரு தாமரை அண்டு இலை, அதுக்கு கீழே ஒரு லீஃப் குட்டி குட்டியாக புல்லெல்லாம் இருக்கிற மாதிரி இந்த ஸ்டிக்கரு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மேலே கிருஷ்ணருடைய பேபி கிருஷ்ணர் அழகாக வந்து இருக்கிற மாதிரி ஒரு இயற்கை காட்சியோட அவர் அழகாக ஒரு கோமாதா பிடிச்சிட்டு வர்ற மாதிரியும், அதுக்கு கீழே ஒரு மேலே அதுக்கு மேலே ஒரு குருவி இருக்கிற மாதிரி இது ரொம்ப அழகாக இருந்ததா, அதனால இதுவுமே வாங்கி ஒட்டியிருப்பேன். ரொம்ப கம்மி ரேட்டு தான், 100 ரூபா, 150, 70 ரூபா அந்த ரேட்டுக்குள்ளே உள்ள ஸ்டிக்கர்ஸ் தான் இது எல்லாமே. தனியாகவே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் உள்ள எல்லா ஸ்டிக்கர்ஸ் நான் எங்கெங்கே வாங்கி ஒட்டியிருக்கணும் அதெல்லாம் வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். இப்போ வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அதில் ரேட்டு, கோட் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேவரட் யானைக்குட்டி. இந்த யானைக்குட்டி இது அவ்வளோ பிடிச்சது எல்லாருக்கும், எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இது இப்போ கோவா சமீபத்தில் டூர் போயிருந்தேன் இல்லையா, அங்கே வாங்கினது இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு யானை, அதாவது அந்த திங்ஸ் எல்லாம் போட்டு விற்பாங்கல்ல, தனியாக பார்த்தீங்க அப்படின்னா குடோன் மாதிரி போட்டு விற்றுட்ருக்குறாங்க. அங்கே எல்லாமே வந்து ஃபுல்லாக சைனீஸ் அவங்க தான் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வச்சு விற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி ஜோடியாக வந்து எனக்கு கிடைக்கல, ஒரே ஒரு யானை மட்டும் இருந்தது. இந்த ஒரு யானையை அவங்கக்கிட்ட கேட்கும்போது 3000 ரூபாய் சொன்னாங்க இந்த ஒரு யானை. ஆனால் நாங்கள் அப்படியே கடை வீதியெல்லாம் சுற்றிட்டு ஒவ்வொரு நாளும் போய் ஒவ்வொரு கடையாக செக் பண்ணுறது, எது எங்கே கம்மியாக இருக்கும், இது எங்கே ஜோடியாக கிடைக்கும் அப்படின்ட்டு பார்த்து பார்த்து அப்புறம் ஒரே ஒரு கடையில் ஒரு பையன் வச்சிட்டு இருந்தான், அப்படியே ஹிந்தி பையன். அப்புறம் அவங்ககிட்ட பேசி வாங்கினோம். இது ரெண்டும் சேர்த்தே பார்த்தீங்க அப்படின்னா 1800 ரூபாய் இது ரெண்டும் சேர்த்தே. ஆனால் அங்கே அந்த கடையில் ஒரு யானையே 3000 ரூபாய் சொன்னாங்க. இது வந்து ஒரு ராஜஸ்தானி மாடல் அப்படின்னு ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க. ஆனால் எல்லா தேவதைகளும் அஷ்ட தேவதைகளும் இருக்கிற மாதிரி ஒரு சிலையோட வடிவமைப்பு தான் இந்த யானை. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப மைன்யூட்டாக பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ டிசைன்ஸ் இதில் இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த இதிலேருந்து இந்த டஸ்ட் அப்படியே இந்த விழுகிறது அப்படியே இது ஃபுல்லாக விழுந்துருக்குது, அப்படியே ஃபுல்லாகவே டஸ்ட்டாக இருக்குது. தண்ணி வச்சு லைட்டாக கழுவி விடணும், இல்லை அப்படின்னா டஸ்ட்டு வச்சு தொடச்சி விடணும். அப்படி தான் இருக்குது. இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா முக அமைப்பு எல்லாமே வந்து ஒரு பெண் நடனம் ஆடுற மாதிரி இருக்கக்கூடிய முக அமைப்பு தான் இது. இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இங்கே வர்றவங்க நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா இந்த யானையை கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பிடிக்கும். இது எங்கே வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. இப்படி ஒரு டிசைன்ஸ் நாங்கள் பார்த்ததே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. இது வாங்கினதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை எனக்கு. இதை ஃப்ளைட்டில் நான் வந்து கவர் பண்ணி கொண்டு வர்ற வரைக்கும் எனக்கு இங்கே வந்து பிரித்து பார்த்து இது எதுவுமே கிராக் ஆகாமல் எதுவும் ஆகாமல் இருந்த வரைக்கும் எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்குள்ளே ஒரு பக்கு பக்குன்னு இருந்தது. ஏன்னா அங்கெல்லாம் அந்த லக்கேஜ்லாம் தூக்கி தூக்கி தான் போடுவாங்க. நாம் லக்கேஜ்லாம் கொண்டுட்டு வர முடியாது இல்லையா? அது தனியாக வந்து ஃப்ளைட்டில் ஏற்றிடுவாங்க முன்னாடியே. திருப்பி நாம் இறங்கி கீழே வந்ததுக்கப்புறம் அது அப்படியே ரோலிங்கில் வரும், நம்ம போய் எடுக்கணும். அப்படிங்கிறப்ப எங்கேயாவது தூக்கி போட்டுருவாங்களோ என்னமோ ஏதோன்னு இதில் எல்லாம் துணி வச்சு நல்லா ஒரு கொஞ்சம் கூட கிராச்சஸ் ஆகாமல் என் பையன் அழகாக பேக் பண்ணி கொடுத்தான். அந்த மாதிரி அழகாக பேக் பண்ணி கொண்டாந்து சேர்த்தோம் வீட்டில். சூப்பராக இருக்கும் இந்த யானை. எல்லாமே வந்து பெண் உருவந்தான். அப்படியே காலிலேருந்து ஃபுல்லாக சைட்லேருந்து வால்லேருந்து மேலேருந்து தும்பிக்கை வரைக்குமே ஒரு பெண் வந்து நின்று நிற்கிற மாதிரி தான் இருக்கும். இது கூட இந்த கால், அதாவது இந்த மூக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா இதோட ஒரு பெண்ணோட ஒரு காலு தான் இது. இங்கேருந்து இந்த பெண்ணோட ஒரு கால் தான் வந்து இப்படி போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பூஜை அறைக்கு முன்னாடி வச்சுருக்கேன். நம்ம நிலைவாசலுக்கு முன்னாடி 2 யானை வச்சுருப்பேன். அதையுமே பார்த்துருப்பீங்க எல்லோரும். இந்த 4 யானையும் வாங்கிட்டு வந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அது ஒரு யானை ரெண்டுமே சேர்த்து அதுவுமே 1500 என்னமோ. ஆனால் இது வந்து ரெண்டு சேர்த்து பார்த்தீங்கன்னா இதில் தான் டிசைன்ஸ் ஜாஸ்தி, அதில் ரொம்ப கம்மி தான். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அந்த பையன்கிட்ட அப்படியே பேசி மடக்கி ஒவ்வொரு நாளும் அந்த பையன் கடைக்கு போயிடுவான். என்னமோ ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி பேசிகிட்டு இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பயங்கரமாக கிண்டல் பண்ணி பேசிட்டு அப்படியே ஜாலியாக அரட்டை அடிச்சுட்டே இருப்பார் அந்த பையன்கிட்ட. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா வரும்போது தான் சரி இருந்தால் நம்ம வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதோடு இருந்தது. அதே போல் இருந்துச்சு. அப்படியே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் இது கூட ஒரு 4 பக்கம் அந்த சாம்பிராணி வைக்கிறது மாதிரி 4 பக்கமும் குட்டி குட்டி யானையுடைய தலை மாதிரி இருக்கும், நடுவில் சாம்பிராணி வைக்கிற மாதிரி அது ஒன்று. அதுவும் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். இவ்வளோ தான், இதுதான் வாங்கிட்டு வந்தது. இதுதான் நம்மளுடைய பூஜை அறையுடைய அமைப்பு. இதில் இவ்வளோ நான் விஷயங்கள் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இது யாருக்காவது ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கும். யாராவது வீடு கட்டினீங்கன்னா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். நம்ம வீட்டுக்கு வர்றவங்களாம் பெரும்பாலும் வந்து பர்மிஷன் கேட்டு வீடியோ எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா வீடியோனா யூடியூப்பில் போடுறதுக்காக இல்லை, அவங்க வீடு கட்டுறதுக்காக வந்து எடுப்பாங்க.
சமீபத்தில் கூட ஒரு பையன் வந்து அக்கா நான் இதை மட்டும் வீடியோ எடுத்துக்கிறவாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு எடுத்துகிட்டு போனோம். அப்படி இது பூஜை அறை இந்த முன்னாடி உள்ள இந்த டிசைன்ஸ் அப்படியே எடுத்துகிட்டு போனாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு உட்டு தான் எல்லாம். இது டைல்ஸ் கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டைல்ஸான்னு கேட்பாங்க. டைல்ஸ் இல்லை, உட்டு. இதை பற்றி யாருக்காவது ஒரு விவரம் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக ஒரு நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேவா? அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக இருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுதான் நம்ம பூஜை அறையுடைய அமைப்பு. நம்ம பூஜை அறை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து தான் இருக்கும்.
இப்போ முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வெட்டி வேர் மாலைக்கு ஃபுல்லாக வந்து தண்ணி வச்சு ஸ்ப்ரே பண்ணி விடுறேன். இப்போ இதில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஒரிஜினல் தேக்கு. நடுவில் அந்த டோர் மட்டும் வேம்பு, அதாவது அந்த நிலைக்கால் டோர் மட்டும் வேப்ப மரத்தில் செஞ்சது. அப்போ வேப்ப மரம் வாங்கி நாங்கள் காய வச்சோம். கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தை காய வச்சு அதுக்கப்புறம் பூஜை அறைக்காகவே வந்து வேம்பில் தான் டோர் செய்யணும் அப்படின்ட்டு செஞ்ச ஒரு டோர் தான் அது. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக முதல் வந்து வேறு கலரில் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ஒரே மாதிரி இருக்கட்டுங்கிறக்காக ஒரே கலராக பெயிண்ட்.
இது அடிக்கையிலே நல்ல ஸ்மெல்லு, அவ்வளோ மனமாக இருக்குதுங்க. கொஞ்சம் தண்ணி வந்து கீழே எல்லாம் சிந்தும், கையோட தொடச்சி விட்ருங்க, வழுக்கி விழுந்துடக்கூடாது.
இந்த மாதிரி தண்ணியை வந்து இப்படி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த தண்ணி கூட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பன்னீர் கலந்துட்டோம் அப்படின்னா செம்ம ஸ்மெல்லாக இருக்கும். வீடு வந்து நல்ல ஒரு தெய்வீக மணமாக இருக்கும். நல்லா அப்படி சுற்றி சுற்றி அடித்து விடணும். இந்த வெட்டி வேர் ஊற ஊற தான் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். வெட்டி வேரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான், இது ஊற ஊற தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது ரொம்ப காய விட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து துகள் துகளாக அப்படியே அந்த பவுட்ரு மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதனால தான் கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா, அதான் கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதும் தண்ணி தெளிச்சே வந்து வச்சுருப்பாங்க. அப்போ வந்து நல்லா உறுதியாக இருக்கும்.
அவ்வளோதான், சூப்பராக தண்ணி வந்து அடித்து விட்டாச்சு. இது அப்படியே நல்லா ஊறும். இப்போ இந்த இடத்தெல்லாம் மாப் போட்டு விட்டுறேன்.
இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீட்டில் பூஜை அறை இருக்கும். ஆனால் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் யார் வீட்லேயும் அவ்வளோவா வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க. ஒருவேளை செஞ்சுருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா கூட இந்த ஒரு டிப்ஸு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து எனக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துக்குள்ளே என்ன செய்ய முடியுமோ அந்தளவுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து நடுவில் சுவிட்ச் பாக்ஸ் வந்துட்டதுனால இதை விட இன்னுமே எனக்கு வந்து அகலப்படுத்தி கொண்டு வர முடியல. அதனால் வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கொண்டு வந்துட்டேன். இதே இது நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு நம்ம அந்த சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கலாம். நம்ம அப்படி ஒரு ஐடியாவில் கட்டலை. இப்போ நம்மளுக்கு அந்த நினைவுகள்லாம் வரவும் நம்ம இப்படி ஒரு பூஜை அறை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினச்சி ஒவ்வொன்றும் பண்ணுறப்போ அந்த இடத்துக்குள்ளே தகுந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இதை விட இன்னும் கம்மி ரேட்டில் இருக்குது, இதை விட இன்னும் அதிகமாகவும் இருக்குது. நீங்கள் கம்மியாக வேணாலும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதிகமாக வேணாலும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுடைய எங்கே கிடைக்குதோ அந்த பூஜை ஸ்டோரில் போய் ஒரு டைம் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இஷ்டம் இது மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே போல் எல்லாருக்குமே லைக் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பு சொந்தங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.